கடவுள் டருள் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத மரிசுப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தின் சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவானும் பத்தாம் இடத்தில் சுக்கரனும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கார் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில் அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பிச்சு சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி தேதி மாசி மாதத்தில் இது வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர் இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா சில பேருக்கு இந்த பூர்வ ஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும் அது எல்லாம் கூடிய ஒரு ஏகாதசி அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம் இந்த ஏகாதசி நாளில் வந்து முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறது மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும் அதை தவிர வந்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு இதன் பெயர் வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பிரதோஷம் பிரதோஷ காலம்னு சொல்லும் பொழுதே வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரணும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம் பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றது விசேஷம் இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம் இந்த வாரத்தில் வந்து பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள் அது வந்து மாசி மகம் வருது இது வந்து இருபத்தி நாலாம் தேதி மாசி மகம் இந்த மாதம் வரக்கூடியது பௌர்ணமி யோகம் அப்படின்றது எல்லா எந்த ஜாதகத்திலையுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அதாவது ராகு அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகைகளில் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்து பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷய எந்த ஒரு விஷயத்திலும் விற்பனராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திர பகவான் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம் அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது இப்போ வந்து மாசி மகம் ஏன்னா மாசி மாதம்னு பொழுது கும்ப மாதம் கும்ப மாதத்துக்கு சம கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார் மக நட்சத்திரத்தில் வரும்போது அந்த மாசி மக பௌர்ணமி வருது இது ஒரு பெரிய விசேஷமான நாள் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தோமே பார்த்தோமேனால் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும் மனக்கலக்கங்கள் வரும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்க புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களான அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லேயோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ வெள்ளை அரடி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதாவது பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்ன கான்டெக்ட் பண்ணணும் அதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்ட்டுருக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி ராசி சந்தி இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அதற்குண்டான தீர்வு என்ன எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன் அதுக்குண்டான கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் தூலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் கேந்திரத்தில் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல சுக்ர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்க்கறதுனால குருபலம் நல்லபடியாகவே இருக்குது திருமண யோகம் வந்தாச்சு குழந்தை பிராப்திக்கு பார்த்து சரி திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் இப்பொழுது நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி அதுவும் சுக்கர லக்னங்களுக்கு சுக்கர ராசிகளுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கூடியவர் வந்து சனி பகவான் அவர் அஞ்சாம் இடத்தில் மூலத் திருகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் மூலியமாக எந்தவித எதிரிகளும் இல்லாத அளவுக்கு எல்லா ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவுக்கு தட்டுப்பாடு இருக்காது பொருள் வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது படோடாபுங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது அது தவிர வந்து தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஞானிகள் அதை தவிர வந்து உங்களுடைய மத குருமார்களை போய் தரிசித்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு இந்த வாரம் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் மூலியமாக திடீர் பாகியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா ஆறாம் பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி மாலை ஒரு ஏற்ற ஒம்பது மணி வரல முருகர் இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவானால் பார்க்கப்படுறதுனால அதீத சோகப்படுற சந்திர மங்கள யோகமும் அடைய அமையிறது இதன் மூலியமாக வீடு வாங்குவது நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நில சம்பந்தம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எந்த எந்த விதமான தோஷங்களும் அற்ற நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பௌர்ணமி யோகம் வேறு வருது மிகப்பெரிய யோகமாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விதமான பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல நிற்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தனக்காரகனும் அந்த இடத்த பார்க்கறது பெரிய ஏற்றம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும் எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் போட்டிகள் அற்ற நிலை இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வந்துட்டுருக்கு இந்த வாரம் அதில் ஒரு பெரிய மயில்கள் வச்ச மாதிரி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும் இந்த வாரம் நீங்கள் வந்து சுக்கரனுக்கு உண்டான சிறு சிறு பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய மொச்சை அதாவது மொச்சை தானியத்தில் வந்து சுண்டல் பண்ணி கொடுக்குறதோ இல்லைன்னா பாதாம் பருப்பு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்சதை கொடுக்கறது இதெல்லாம் வந்து சுக்கர பகவானுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அத்தி மரம் அத்திப்பழம் வந்து கொடுக்கறது அத்தி மரம் வந்து ஒரு கண் வாங்கி ம மரக்கன்று வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்த இந்த அத்தி அத்திப்பழம் இல்லைன்னா இது பாதாம் பருப்பு இதெல்லாம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய ராசியின் அதிபதியும் திக்பலத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் பெரிய தொழில் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்